Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, seventh new book தமிழ் இயல் ஒன்பதில் இருக்கக்கூடிய செய்யுள், உரைநடை, இலக்கணம் இது ஃபுல்லாமே இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தென் இதை தவிர்த்து வந்து நூல், நூலாசிரியர், ஷார்ட்கட்ஸ், தென் வந்து இலக்கணம் வந்து ஈஸியாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ண போகிறோம். தென் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட இம்பார்ட்டண்ட்டான லைன்லாம் வந்து அண்டர்லைன் பண்ணி சொல்ல போகிறோம். ஓகேங்களா? வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ப்ரெஷர் புதுசாக படிக்கிறவங்களுக்கு எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும், எந்த லைன்லாம் எக்ஸாமுக்கு வரும் செய்யலன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து என்ன டாபிக் கொடுத்துருக்காங்கன்னா மழைப்பொழிவு கொடுத்துருக்காங்க. மழைப்பொழிவு நூலோட நூல் வந்து பார்த்திங்கன்னா கண்ணதாசன் அவர்களுடையது. மழைப்பொழிவு வந்து எங்கே இருக்குன்னா இயேசு காவியம், கண்ணதாசன் எழுதினிய இயேசு காவியத்தில் வந்து இருக்குது. கண்ணதாசனுடைய இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா முத்தையா. இவர் வந்து கவியரசு என்னும் சிறப்பு பெயரால் கூட அழைக்கப்படுகிறார். இவர் வந்து காவியங்கள், கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாடகங்கள், புதினங்கள் போன்ற இலக்கிய வடிவங்களில் பல்வேறு நூல்கள் எழுதியிருக்காரு. கண்ணதாசனுடைய இயற்பெயர் முத்தையா. இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. கண்ணதாசனின் இயற்பெயர் வந்து முத்தையா. தேன் வந்து இவர் கவியரசு என்னும் சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுகிறார். காவியம், கவிதை, கட்டுரை, சிறுகதை, நாடகங்கள், புதினங்கள்னு பல்வேறு நூல்களை வந்து இவர் எழுதியிருக்காரு. ஏராளமான திரைப்பட பாடல்களையும் இவர் வந்து எழுதியிருக்காரு. இவர் தமிழக அரசவை கவிஞர், தமிழக அரசவை கவிஞராகவும் இருந்திருக்காரு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இயேசு வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் இயேசு காவியம். இதில் உள்ள மலைப்பொழிவு என்னும் பகுதியிலிருந்தால் சில பாடல்கள் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே எடுத்து கொடுத்துருக்காங்க. கண்ணதாசன் பற்றி பார்க்கும்போது அவருடைய இயற்பெயர் முத்தையா, கவியரசு அவருடைய சிறப்பு பெயர். காவியம், கவிதை, கட்டுரை, சிறுகதை, நாடகம், புதினெல்லாம் வந்து இவர் எழுதுவார். தென் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு கவிஞராகவும் இருந்திருக்காரு. திரைப்பட ஆசிரியர் திரைப்பட பாடல் ஆசிரியராகவும் இருந்திருக்காரு. நமக்கு கொடுத்துருக்கிறது வந்து இயேசு காவியம், அதில் இருக்கிற மலைப்பொழிவுன்ற ஒரு டாபிக். பாடலோட பொருள் வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஓகேங்களா? இது வந்து ரொம்ப கஷ்டமாக இல்லை, பாடல் படிக்கும்போதே உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். சாந்தம் என்னும் அமைதியான பண்பு கொண்டவர்கள் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, பேறு பெற்றோர்கள். இது போல் வந்து இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள்லாம் வந்து பாடலில் சொல்லியிருப்பாங்க. நம்ம பாடலில் பார்க்கலாம். சாந்தம்னா அமைதி, மருத்துவம் மகத்துவம்னா சிறப்பு. சாந்தம்னா அமைதி, மகத்துவம்னா சிறப்பு, பேதங்கள்னா வேறுபாடுகள், தாரணினா உலகம், தத்துவம்னா உண்மை, இரக்கம்னா கருணை. சாந்தம்னா அமைதி, மகத்துவம்னா சிறப்பு, பேதங்கள்னா வேறுபாடுகள், தாரணினா உலகம், தத்துவம்னா உண்மை, இரக்கம்னா கருணை. மழைப்பொழிவு. சாந்தம் உடையோர் பேறு பெற்றோர் என தத்துவமும் சொன்னார். சாந்தம் உடையோர் தான் வந்து பேறு பெற்றோர். இந்த லைன் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அவங்களுக்கு தான் தரணி முழுவதும் உரியதுன்னு சொல்கிறாங்க. பூமியை ஆளும் உரிமை வந்து அவங்களுக்கு இருக்குது சாந்தமுடையவர்களுக்கு. மாந்தரின் வாழ்வில் தேவைப்படுவது சாந்தம். நம்ம மக்கள் வாழ்வில் தேவைப்படுவது சாந்தம். மண்ணையும் ஆளும் விண்ணையும் ஆளும் மகத்துவம். அமைதிக்கு யார்கிட்ட இருக்கோ அவங்க வந்து விண்ணையும் ஆள்வாங்க, மண்ணையும் ஆள்வாங்கும் சா ஆள்வாங்க. சாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம் இது. அது தர்மம் ஒன்றை நம்பிய பிறகே அடங்கிய அடங்கிவிடும் கலகம். பல சாதிகள் பேதங்கள் இருந்தாலும் தர்மம்ன்ற பொழுது அது அடங்கிவிடும். ஓதும் பொருளாதாரம் தனியிலும் உன்னத அறம் வேண்டும். புவி உயர்வும் தாழ்வும் இல்லாதன வாழ்வினை பெற வேண்டும். இது ஜஸ்ட் அப்படியே ரீட் பண்ணுங்க. இதில் அடுத்து வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைன் முக்கியம்னு சொன்னாங்களா. அடுத்து வந்து வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம், அவர் தூய மனதில் வாழ நினைத்தால் எல்லா சோலைவனம். இந்த லைன் ரெண்டு லைனும் இரக்கமுடையோர் பேறு பெற்றோர் இந்த லைன், தென் வந்து ஃபஸ்ட்டு லைன், இதெல்லாம் வந்து எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு, தினம் இவை இல்லாது அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு. இந்த லைன் அப்படி நான் பாடலின் பொருளை சொல்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் நடக்கும் ஆயிரம் போட்டிகளால் பயின்ற கனவுகள் தான் தோன்றுகின்றன. இவை இல்லாமல் அமைதியாக வாழ்ந்தால் இதயம் மலையளவு உயர்ந்ததாக மாறும்னு சொல்கிறார். ஓகேங்களா. மனிதர்கள் சண்டை சச்சரவுகளால் தாமும் துன்புற்று பிறரையும் துன்புறுத்துகின்றனர். இரக்கம் உடையவரே பேறு பெற்றோர். இந்த லைன் வந்து இம்பார்ட்டண்ட்டு. அடுத்து வேற என்ன இதில் முக்கியமாக சொல்லியிருப்பாங்கன்னா சாந்தம் என்னும் அமைதியான பண்பு கொண்டவர்கள் பேறு பெற்றோர்கள். இதை நோட் பண்ணிக்கோங்க. வாங்க புக் பேக் பார்க்கலாம். மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது பொறுமை. சாந்த குணமுடையவர்கள் உலகம் முழுவதையும் பெறுவர். மலையளவு மலை ப்ளஸ் அளவு. தன்னாடு தன் ப்ளஸ் தன் ப்ளஸ் நாடு. இவை ப்ளஸ் இல்லாது இவை இவை ப்ளஸ் இல்லாது இவை இல்லாது. சாந்தம்னா அமைதி, மகத்துவம்னா சிறப்பு, தாரணினா உலகம், இரக்கம்னா கருணை. சாந்தம்னா அமைதி, மகத்துவம்னா சிறப்பு, தாரணினா உலகம், இரக்கம்னா கருணை. அடுத்து அடுத்து இருக்கிற செயல் வந்து தன்னை அறிதல். சே பிருந்தா அவர்கள் வந்து பாடின பாடல் தான். மகளுக்கு சொன்ன கதைன்னு வந்து ஸ்டார்ட் ஆகும். ஈஸியாக தான் இருக்கும் இந்த செயல். சே பிருந்தா புகழ்பெற்ற கண் பெண் கவிஞர்களில் ஒருவர். மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை ஆகிய கவிதைகளை வந்து எழுதியிருக்காரு. மூணே மூணு நூல் தான், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். மழை பற்றிய பகிர்தல் பகிர்தல்கள், மகளுக்கு சொன்ன கதை, வீடு முழுக்க வானம். இதில் நமக்கு கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மகளுக்கு சொன்ன கதைன்ற டாப்பிக்கில் தான் நமக்கு எடுத்து கொடுத்துருப்பாங்க.
இதோட கவிதையோட உட்பொருள் என்னன்னா, குயில் ஒன்று காக்கையின் கூட்டில் முட்டையிட்டது. முட்டையிட்டு வெளிவந்த குயில் குஞ்சானது அது தன்னை காக்கைன்னு நினச்சிட்டு என்ன பண்ணியிருக்கோம்னா காக்கை போல் ரியாக்ட் பண்ணுற முயற்சி பண்ணியிருக்கோம். அது து- தன்னை குயில்னு உணர்ந்த பிறகு அது என்ன பண்ணும், வாழ்வில் பல சாதனைகளை புரியும். அது போல தான் நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் தான் பிரச்சனை. நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம என்ன பண்ணலாம், அந்த உலகையே ஆளலாம். நம்ம யாருன்னு முதல்ல நமக்கு தெரியணும். இது வந்து ஜஸ்ட்டு ஒரு முறை ரீட் பண்ணிக்கோங்க. இது வந்து எக்ஸாமில் வந்து அவ்வளோவா ஒன்றும் கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு முறை ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. கதையோட கருப்பொருள் மட்டும் தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் தனித்தன்மையும் தனித்திறமையும் இருக்கும். அவர் அதை அறியாத வரையில் எதிர்காலம் அச்சமூட்டும். நம் ஆற்றல் என்ன என்பதை உணர்ந்து கொண்டால் வாழ்க்கை எளிதாகிவிடும். இக்கருத்தினை விளக்கும் இந்த கதை தான் வந்து குருவி குரு காக்காவும் குயில் குஞ்சும். ஓகேங்களா? தன்னை அறிதல் சே பிருந்தா. தன்னை அறிதல்ன்ற க கவிதை வந்து எதில் இருக்குது? மகளுக்கு சொன்ன கதையில் இருக்குது. இது மட்டும் நீங்கள் இதில் படித்தா போதும். கூடு கட்ட தெரியாத பறவை வந்து குயில். தான் ஒரு, தான் ப்ளஸ் ஒரு. அடுத்து கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு உரைநடைன்னு சொல்லலாம். இதிலிருந்து கண்டிப்பாக கொஷின் அரைஸ் ஆகும். இது நீங்கள் கண்டிப்பாக ஃபுல்லாமே நீங்கள் படிச்சுக்கணும். ஓகேங்களா? நாம் இதில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே நான் சொல்லிடுறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவருடைய சிறப்பு பெயர் தான் வந்து காயிதே மில்லத். இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா முகமது இஸ்மாயில். முகமது இஸ்மாயில். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டு காலத்தில் வந்து எம்எல்ஏவாக இருந்திருப்பாங்க, அப்புறம் எம்பியாக இருந்திருப்பாங்க. இவர் வந்து எளிமையின் சிகரம் சொல்லுவாங்க. இவர் வந்து எளிமையின் சிகரம் சொல்லுவாங்க. ஏன்னா இவர் வெளியே எதனா ஒரு ஃபங்க்ஷன் போனால் கூட காரோ இல்லை மற்றவங்களோட வண்டியை யூஸ் பண்ண மாட்டாங்க. புது வாகனத்தை தான் வந்து இவர் யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து ஃபஸ்ட் பேராகிராஃபில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பார்த்திங்கன்னா, தமது கல்வியை விட தமது கல்வியை விட நாட்டின் விடுதலையே மேலானது என்று எண்ணி ஒத்துழையாமை இயக்கத்தில் அவர் கல்வியை விட்டு ஒத்துழையாமை இயக்கத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காரு, இவர் வந்து கலந்து கொண்டிருக்கிறார். அதுபோல் பொது போக்குவரத்து ஊர்திகளை வந்து இவர் பயன்படுத்துவார். மகனுக்கே வந்து என்ன பண்ணியிருக்காரு, இவர் எளிய திருமணம் தான் வந்து செஞ்சு வச்சிருக்காரு. எப்போதும் போல் தொடர் வண்டியில் தான் இவர் என்ன பண்ணுவார், பயணம் செய்வார். பொது போக்குவரத்து தான் வந்து யூஸ் பண்ணுவார். பெரிய அரசியல் தலைவராக வளர்ந்தாலும் இவர் என்ன பண்ணார், மகிழுந்துனா காரில் போக மாட்டார், தொடர் வண்டி, பேருந்து இதில் தான் யூஸ் பண்ணுவாங்க. இவரோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க மகிழுந்தை வந்து பரிசீலித்திருக்காங்க. ஆனால் அதை ஏற்கவே கிடையாது. எப்போதும் போல் தொடர் வண்டியில் தான் போயிருக்காரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா இவர் இயக்கத்தை சார்ந்த ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு காரையும் பெருந்தொகையும் கொடுத்துருக்காரு. அதையும் இவர் தொடங்கி வைத்த கல்லூரி பயன்பாட்டுக்கு இவர் கொடுத்துட்டாரு, இவர் யூஸ் பண்ணல. அடுத்து ஆடம்பரற்ற திருமணம். இவரோட மகனோட ஒரே மகனோட கல்யாணத்தை என்ன பண்ணியிருக்காரு, நார்மலாக தம் ஒரே மகனுக்கு திருமணம் செய்த முடிவு செய்து மிகப்பெரிய தலைவர்ன்றதுனால பெரிய அளவில் கல்யாணம் நடக்கும்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அந்த அளவுக்குலாம் அவர் ஒன்றும் பண்ணலை. ஆடம்பரமே இல்லாமல் மிக எளிமையாக திருமணத்தை நடத்தார். பெண் வீட்டாரிடம் மணக்கொடையும் எதுவுமே வாங்கலை இவர். அதுவும் இல்லாமல் மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் இவர் கலந்து கொள்ளவும் மாட்டார். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் இவர் வந்து எப்போதுமே கலந்து கொள்வது இல்லை. இவர் வந்து நேர்மைக்கு உகந்தவர். இவர் ஆஃபீஸில் வந்து எதுக்கோ ஒரு லெட்ரு போடுறதுக்காக அந்த லெட்டரில் ஒரு ஸ்டாம்ப் அடிக்கிறதுக்காக அலுவலகத்தில் இருக்கிற அஞ்சல் தலையை கூட யூஸ் பண்ணாமல் வெளியிலிருந்து வாங்கின்னு வந்து யூஸ் பண்ணியிருப்பார். அதை பற்றின பேராகிராஃப் தான் இது. அப்புறம் மொழிக் கொள்கை. மொழிக் கொள்கை வந்து பார்த்திங்கன்னா பழமையான மொழிகளில் வந்து தமிழ் மொழி தான் வந்து ஆட்சி மொழியாக இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார் காயிதே மில்லத் வந்து நாடாளுமன்றத்தில் சொல்லியிருப்பார். பழமையான மொழி தான் ஆட்சி மொழியாக வேணும்னா தமிழ் மொழியே ஆட்சி மொழியாக அமைக்கலாம்னு சொல்லிட்டு இவர் பேசியிருப்பார். தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என இவர் குறிப்பிட்டார். இந்த பேராகிராஃபில் இம்பார்ட்டண்ட்டானது இதுதான். இந்தியா விடுதலை பெற்ற பிறகு ஆட்சி மொழியை தேர்வு செய்து தொடர்பான நாடாளுமன்றத்தில் ஒரு கூட்டம் நடந்திருக்கும். அந்த கூட்டத்தில் நிறைய பேர் நிறைய மொழியை சொல்லியிருப்பாங்க. பழமையான மொழி தான் ஆட்சி மொழியாக இருக்கணும்னு ஒரு சிலர் சொன்னோடனே இவர் தமிழ் மொழி தான் இருக்கணும்னு வந்து இவர் சொல்லியிருப்பார். ஆனால் ஆட்சி மொழி தமிழ் இல்லை. ஆனால் தமிழ் மொழி ஆட்சி மொழியாக வேணும்னு இவர் அறிவுறுத்திருப்பார். அடுத்து நாட்டுப்பற்று. இவர் வந்து இவர் இவர் காலத்தில் நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் வந்து என்ன ஆயிருக்கும்னா இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர் உருவாகியிருக்கும். அவர் வந்து அப்போ முத முதன்மை அமைச்சராக இருந்த ஜவஹர்லால் நேருக்கு இவர் கடிதம் எழுதியிருப்பார். தன் ஒரே மகனை வந்து போருக்கு அனுப்ப ஆயத்தமாக இருப்பதாக தெரிவித்து அனுப்பிச்சிருப்பார். அடுத்து கண்ணியமிகு காயிதே மில்லத்து. அதனால தான் இவர் இவ்வளோ நேர்மையாக இருக்கிறதுனால கண்ணியமிகு காயிதே மில்லத்துன்னு மக்கள் வந்து ஆசையை அழைச்சாங்க. காயிதே மில்லத்னா ஒன்றும் இல்லை, சமுதாய வழிகாட்டி, அதுக்கு மீனிங். இவருடைய இயற்பெயர் முகமது இஸ்மாயில். இவரை பற்றின இவரை பற்றின செய்தி, அதாவது இவரை பற்றி அறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியாரும் சொல்லியிருப்பாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் என சொன்னவர் அறிஞர் அண்ணா. தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிர் அப்படின்னா அறிஞர் அண்ணா. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர்னு பாராட்டியவர் தந்தை பெரியார் அவர்கள். இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர்னு பாராட்டியவர் தந்தை பெரியார் அவர்கள். அடுத்து அரசியல் பொறுப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மாகாணத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு, அதாவது எம்எல்ஏவாக இருந்திருப்பார். அரசியலமைப்பு உருவாக்கம், அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குறதுக்கு ஒரு குழு இருந்திருக்கும்ல, அந்த குழுவில் கூட இவர் ஒர்க் பண்ணியிருப்பார். இந்தியா விடுதலை பெற்ற பிறகு மாநிலங்களவை உறுப்பினர், மக்களவை உறுப்பினர், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மக்களவை மாநிலங்கள்னு ரெண்டு இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அவையிலுமே வந்து இவர் உறுப்பினராக வந்து இருந்திருக்காரு. கல்வி பணி, கல்வி பணி தான் வந்து ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்குன்றதை இவர் நம்பினார். கல்வி மிகுந்திடில் கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்பதற்கேற்ப இவர் என்ன பண்ணியிருப்பார்? பல கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தார். அதன் பேரில் ஜமால் முகமது கல்லூரி வந்து திருச்சியிலும் பரு கல்லூரியை கேரளாலையும் வந்து இவர் தொடங்கினார். கல்வி ஒன்றுதான் ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்குன்றதை இவர் நம்பினார். கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்ற முதுமொழிக்கேற்ப திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரியும் கேரளாவில் பரு கல்லூரியும் இவர் தொடங்கி வைத்தார். தொழில்துறை வந்து இவர் தொழில்துறை அறிவு பெற்றிருந்தார். இந்திய நாட்டின் கனிம வளங்களை இந்திய நாட்டின் கனிம வளங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்தார். இந்த கொஷின் அரைஸ் ஆகும். இந்திய நாட்டின் கனிம வளங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா காயிதே மில்லத் அவர்கள். ஓகேங்களா? இவரை பற்றின எல்லா டீட்டெயிலுமே பார்த்தாச்சு. ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் கூட இந்த லெசனில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். காயிதே மில்லத்னா டேஸ் பண்பிற்கு உதாரணமாக திகழ்ந்தார். எளிமை. காயிதே மில்லத் என்பது அரபு சொல்லுக்கு சமுதாய வழிகாட்டின் பொருள். விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் டேஸ் இயக்கத்தில் கலந்து கொண்டார்னா ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார். காயிதே மில்லத் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக வேண்டும் என்று பேசிய இடம் நாடாளுமன்றம். எதிரொலித்தது, எதிர் பிளஸ் ஒலித்தது. முதுமை பிளஸ் மொழி, முதுமொழி. அடுத்து பயணம். இந்த பயணம் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த கதையை ரீட் பண்ணிக்கோங்க. நமக்கு இது எக்ஸாமில் கேட்க மாட்டாங்க, நூல்வழி தான் முக்கியம். ஓகேங்களா? நூல்வழி மட்டும் நம்ம பார்த்துடலாம். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் ரீட் பண்ணுங்கள், இல்லைனா அவசியம் கூட இல்லை. ஓகேங்களா? ஏன்னா இதுலேருந்து கொஷின் எதுவும் அரைஸ் ஆகாது. பயணம் இது கதை யார் எழுதுனதுன்னு கேட்பாங்க, பாவண்ணன். அதோடு வந்து முடிச்சிடலாம். இதில் பாவண்ணன் சிறுகதை, கவிதை, கட்டுரை என பல்வேறு வகையான இலக்கிய வடிவங்களில் எழுதியிருக்கிறார். பாவண்ணன் வந்து சிறுகதை, கதிரை, கவிதை, கட்டுரை என பல்வேறு வகையான இலக்கிய வடிவங்களில் எழுதியிருக்கிறார். கன்னட மொழியிலிருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தும் இருக்கிறார். கன்னட மொழி, இதை நோட் பண்ணணும். கன்னட மொழியிலிருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். பாவண்ணன் வந்து சிறுகதை, கவிதை, கட்டுரை என பல்வேறு வகையான இலக்கிய வடிவங்களை எழுதியிருக்காரு. கன்னட மொழியிலிருந்து பல நூல்களையும் தமிழில் மொழி திரு மொழிபெயர்த்திருப்பார். வேர்கள் தொலைவில் இருக்கின்றன. இதுக்கு ஷார்ட்கட் வந்து பார்த்திங்கன்னா பாவண்ணன் இல்லை, நம்ம பாவம் தான் வந்து ஷார்ட்கட் வைக்க போகிறோம். வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மர கப்பல், மீசக்கார பூனை, பிரயாணத்தில் தான் வந்து பயணம் இருக்குது. வேர்கள் தொலைவில் இருக்கின்றன. அச்சோ அந்த மரத்துக்கு வேர்கள் என்ன இருக்குது, தொலைவில் இருக்குது, பாவம் அப்படின்னு நம்ம அதை வந்து கதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். நேற்று வாழ்ந்தவர்கள், அந்த மனுஷன் நேற்று வாழ்ந்தான், இன்னைக்கு இல்லை, பாவம் ஏதோ ஹார்ட் அட்டாக்காக செத்துட்டாரு. ஓகேவா? அப்படி வந்து நம்ம இந்த பாவத்தை வந்து ஷார்ட்கட்டாக அந்த நூலோடைய க்ரியேட் பண்ணிக்கணும் சேர்த்து. கடலோர வீடு, இவங்களுக்கெல்லாம் கடலோரமாக வீடு இருக்கே, அலைலாம் வந்தால் என்ன பண்ணும், பெரு வெள்ளம்லாம் வந்து அடிச்சுட்டு போயிடும்ல, பாவம் என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாரி சேர்த்துக்கோங்க. பாய்மர கப்பலில் போகிறவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். பாய்மர கப்பலில் போனவங்கள வந்து அடிக்கடி அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க, இல்லைன்னா நீரில் மூழ்கிடுவாங்க, பாவம் அவங்களுக்கோட வேலையும் கஷ்டம் இல்லை அப்படின்ற மாரி அந்த நூலும் இந்த பாவத்தையும் வந்து ஷெட் சேர்த்து நீங்கள் ஷார்ட்கட்டாக க்ரியேட் பண்ணிக்கணும். மீசக்கார பூனை, பாவம்ப்பா அந்த பூனை, அவங்களுக்கு பா அந்த பூனைக்கு வந்து பாலே வைக்கலையா அந்த வீட்டில் இருக்கிறவங்க அப்படின்ற மாரி ஒவ்வொரு நூலுக்கும் நம்ம அந்த பாவத்தை சே சேர்த்து சேர்த்து படிக்கும்போது என்ன பண்ணணும்னா பாவண்ணன் அது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரயாணம் ரொம்ப தூரமாக லாங் ட்ராவல் பஸ்ஸில் போனோன்னா அப்பாடா சோ பாவன்ற மாரி இருக்கும். பாவ அவங்கள பார்க்கும்போது எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம்லாம் பதினாறு மணி நேரம் அப்படிலாம் வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணால் என்ன ஆகும், அவ்வளோதான், பாவம் மாதிரி ஆகிடுவாங்க. ஏறி ஏறும்போது நல்லா பிரிஸ்காக இருப்பாங்க, இறங்கும்போது அப்படியே எனர்ஜிலாம் லாஸ் ஆகி இறங்குற மாதிரி இருக்கும். இது வந்து நார்மல் பஸ்ஸில் சொல்கிறேன், ஓகேங்களா. எல்லோரும் இப்போ சீட்டர் பஸ் இருக்குது, ஏசி பஸ் இருக்குது, நிறைய பேர் அதில் போகிறாங்க. நான் நார்மலாக இருக்கிறவங்கள சொல்கிறேன், ஓகேங்களா. இப்போது பாவண்ணனுக்கு ஷார்ட்கட் பாவம், ஓகேங்களா. வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மர கப்பல், மீசக்கார பூனை, பிரயாணம் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியிருக்காரு. இதில் நூல்வழி மட்டும் நமக்கு போதுமானது. அடுத்து ஆகுபெயர் கொடுத்துருக்காங்க. ஆகுபெயர்னா என்ன? ஆகுபெயர் என்பது தனக்கு ஆகி வராமல் வேறொன்றுக்கு ஆகி வருவது. ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறொரு பொருளுக்கு ஆகி வருவது தான் ஆகுபெயர்னு சொல்வோம். ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதோடு தொடர்புடைய வேறொன்றுக்கு ஆகி வருவது ஆகுபெயர். இது வந்து ஆறு வகைப்படும். பொருள், பொருளாகு பெயர், இட ஆகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர்னு ஆகு பெயர் மொத்தம் ஆறு வகைப்படும். இது கூட கொஷின் கேட்பாங்க. ஆகு பெயர் எத்தனை வகைப்படும்னு கேட்டாங்கன்னா ஆறு வகைப்படும். பொருளாகு பெயருக்கு எடுத்துக்காட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லிகை சூடினாள். மல்லிகை என்பது ஒரு முழு பொருளின் பெயர், அதாவது ஃபுல் செடியோட பெயர். ஆனால் இங்கே அந்த பு முழு பொருளையும் குறிக்காமல் அந்த உறுப்பாகிய மல்லிகை மட்டும் குறிப்பதனால் சினைக்கு ஆகி வருகிறது. பொருள் வந்து அந்த சினைக்கு மட்டும் ஆகி வருவதனால் இது பொருளாகு பெயர்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா இது முதலாகு பெயர்னு கூட சொல்லுவாங்க. இடவாகு பெயர் வந்து சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. இங்கே இடம் வந்து தமிழ்நாடு, ஆனால் இதற்கு ஆகி வராமல் இந்த தமிழ்நாடு சார்பாக வெற்றி பெற்ற வீரர்களை குறிக்குது இல்லைங்களா? அதனால் வந்து இது இடவாகு பெயர். காலவாகு பெயர்னா டிசம்பர் சூடினால், டிசம்பர்ன்றது மாதம், அது காலத்தை குறிக்கும். அந்த காலத்தை குறிக்காமல் டிசம்பர் மாதத்தில் பூக்கக்கூடிய அந்த பூக்கு ஆகி வருவதால் இது காலவாகு பெயர். அடுத்து சினையாகு பெயர். தலைக்கு ஒரு பழம் கொடு, ஒரு நபரை குறிக்கும். ஆக்சுவலாக ஒரு தலைக்கு ஒரு பழம் கொடுக்குன்னா அது சினை குறிக்கும். ஆனால் சினையை குறிக்காமல் ஒரு ஆளையே குறிக்குது. இங்கே சினை வந்து பொருளுக்கு ஆகி வருவது சினையாகு பெயர். அடுத்து பண்பாகு பெயர். இனிப்பு தின்றான். இனிப்பு தின் என்பது ஒரு பண்பு. ஆனால் இங்கே அதை பண்பு குறிக்காமல் அந்த தின்பண்டத்தை குறிக்குது. அப்போ இது பண்பாகு பெயர். தொழிலாகு பெயர். பொங்கல் உண்டான். இங்கே பொங்குதல் என்பது தொழிற்பெயர். ஆனால் அதுக்கு ஆகி வராமல் பொங்கல் அந்த உணவு குறிக்கிறதுனால இது தொழிலாகு பெயர். அடுத்து வந்து நமக்கு இரட்டை கிளவியும் அடுக்கு தொடரும் கொடுத்துருக்காங்க.
இங்கே பாருங்கள், இரட்டை கிளவினா விறுவிறு, கலகல, மல மலன்னு இது போல் வரும் வரும். ஆனால் வந்து இது பிரித்தால் பொருள் தராது. பிரித்தால் பொருள் தருவதில்லை. இரட்டையாகவே இணைந்து வந்து பிரித்தால் தனி பொருள் தராத சொற்கள் என்ன சொல்லுவாங்க? இரட்டை கிளவின்னு சொல்லுவாங்க. இதுவே அடுக்கு தொடர்னா இரண்டு மூன்று நான்கு முறைகளை கூட அடுக்கு வரும், தனித்தனியே வரும், பிரித்தால் பொருள் தரும். ஓகேங்களா? பாம்பு பொருள் தருதா? எங்கே பொருள் தருது? இல்லை பொருள் தருது. பிடி, அவனை பிடி பொருள் தருதா? இப்படி பிரித்தால் பொருள் தந்தா அது வந்து அடுக்கு தொடர். பிரித்தால் பொருள் தராதது இரட்டை கிளவி. அது இரண்டு முறை மட்டும்தான் வரும். அடுக்கு தொடர் இரண்டு முறை, மூன்று முறை, நான்கு முறைன்னு அடுக்கி வரும். அடுக்கு தொடரில் பல முறை இடம்பெறும் ஒவ்வொரு சொல்லும் பொருளுடையது. அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் இரவே இடையே வந்து டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம். அடுக்கு தொடரில் உள்ள சொற்களை தனித்தனியே பிரித்து பார்த்தாலும் அவற்றுக்கு பொருள் உண்டு, இரட்டை கிளவிக்கு பொருள் இல்லை. அடுக்கு தொடரில் ஒரே சொல் நான்கு முறை மட்டும் நான்கு முறை வரைக்கும் வரும். ஆனால் இரட்டை கிளவியில் இரண்டு முறை மட்டும்தான் வரும். அடுக்கு தொடரில் சொற்கள் தனித்தனியே நிற்கும், இரட்டை கிளவியில் இணைந்தே தான் இருக்கும். அடுக்கு தொடர் விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலன்னு ஆகிய பொருளில் வரும். ஆனால் இரட்டை கிளவி வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருளில் மட்டும்தான் வரும். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க. வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருளில் வருவது எதுன்னு கேட்டாங்கன்னா இரட்டை கிளவி. விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம்ல வருது அடுக்கு தொடர். அவ்வளோதான். புக் பேக் பார்க்கலாம். பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது சினைய. பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது. இது வந்து சினையாகு பெயர். மழை சடசடவென பெய்தது. சடசடவென இரட்டை கிளவி. அடுக்கு தொடரில் ஒரே சொல் நான்கு முறை வரைக்கும் அடுக்கி வரும். அடுத்து கலைச்சொற்கள் பார்த்துடலாம். கலைச்சொற்கள் பார்த்துட்டு அந்த லெசன் ஃபினிஷ் ஆகிடும். சின்ன லெசன் தான் இது. இயல் நைன் வந்து சின்ன லெசன் தான். சமயம் ரிலீஜியன், எளிமை சிம்பிளிசிட்டி, ஈகை சேரிட்டி, கண்ணியம் டிக்னிட்டி, கொள்கை டாக்ட்ரைன். இது பார்த்துங்க, கொள்கைனா டாக்ட்ரைன், கண்ணியம்னா டிக்னிட்டி. அடுத்து தத்துவம்னா ஃபிலாசபி, நேர்மைனா இன்டெகிரிட்டி, வாய்மைனா சின்சியாரிட்டி, உபதேசம்னா ப்ரீச்சிங். இந்த உபதேசம் கேட்டிருக்காங்க. வானியல் அஸ்ட்ரானமி. சமயம்னா ரிலீஜியன், எளிமை சிம்பிளிசிட்டி, ஈகை சேரிட்டி, கண்ணியம் டிக்னிட்டி, கொள்கை டாக்ட்ரைன், தத்துவம்னா ஃபிலாசபி, நேர்மைனா இன்டெகிரிட்டி, வாய்மைனா சின்சியாரிட்டி, உபதேசம்னா ப்ரீச்சிங், வானியல்னா அஸ்ட்ரானமி. ஓகேங்களா? இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Telegram சேனலோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.